Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஒரு அற்புதமான ஒரு மூணாவது ஒரு பேச்சாளராக ஜோதிட பிரம்மரிஷி மருதமலை குருஜி ஐயா அவர்கள் பஞ்சபட்சியை பயன்படுத்தி வாழ்க்கையில ஒரு மனிதன் எப்படி வெற்றி பெறணும் அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தகவல்களை வாரி வழங்க ஐயா மருதமலை குருஜி ஐயா அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு உங்களுடைய ஓசையோடு வரவழைக்கிறேன்.
பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய இங்கு வருகை புரிந்துள்ள ஜோதிட நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சரவணபவ ஜோதிட அறிவாலயம் ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஜோதிடம் என்பது நாளுக்கு நாள் வளரணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்கு. தானே வளர்ந்துட்டு இருக்கிறதுங்க விட இப்ப தற்சமயத்தில் வந்து ஜோதிட ஜாம்பவான்கள் நிறைய பேர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒவ்வொரு இடத்துலையுமே இப்ப ஜோதிடம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் முன்பிருந்த காலத்தை விட முதல்ல வந்து ஒரு கூட்டு குடும்பமா இருக்கிற மாதிரி ஒரு ஆசை, ஒரு குருக்கிட்ட போய் படிக்கணும். அவர் என்ன பண்ணுவாரு, பலன் சொல்ற போது என்ன பண்ணுவாரு, ஜோசியரை அந்த படிக்க வந்தவங்களை போக சொல்லிடுவாரு. அப்ப ஜோதிடம்ங்கிறது படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமான காலகட்டமா இருந்து இப்பெல்லாம் என்னன்னா ஒரு தெளிவு பெற்ற ஜோதிடர்கள், நல்லா ஆராய்ச்சி பண்ணவர்கள் இப்ப நிறைய பேர் ஜோதிடத்துக்காக வளர்ந்துருக்காங்க. இப்ப ஜோதிடர்களை வளர்த்தணுங்கிற பொருட்டுக்கு சரவணபவ ஜோதிட அறிவாலயம் அப்படிங்கிற முதல் மாநாடு நிகழ்ச்சியை வந்து உயர்திரு பரணி பாரதி அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து முதல் கருத்தரங்கம் வேலூர் பரமத்தி வேலூர்ல வந்து நடத்தியிருக்காரு. இங்கே வருந்து வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் மேடையில் அமர்ந்துள்ள அன்பு சகோதரர்களும் நண்பர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் வந்து இனிய வணக்கத்தை கூறி சொல்கிறேன். பொதுவாக ஜோதிடம் என்பது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. அந்த காலத்துல வந்து அரசர்கள் முதற்கொண்டு அனைவருக்குமே வழிகாட்டி இருந்தவர் தான் ஜோதிடன். ஜோதிடம் எல்லாத்துக்கும் வரும். முதல் தயக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜோதிடம் வராது, ஜோதிடம் வராது அப்படிங்கிறது ஒரு அடிப்படை விஷயமா இருக்கு. ஆனா எல்லாருமே ஜோதிடம் வரலாம். அதாவது இந்த ராசிக்காரர் தான் ஜோதிடம் படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லா ராசிக்காரருக்கும் ஜோதிடம் வரும். மேசம் வரும், ரிஷபம் வரும். இல்லை ஒரு சிலர் முடிவு பண்ணுவாங்க இந்த ஜோதிடம் தான் இப்படித்தான் சொல்லுவான் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஜோதிடம் வரும். இப்போ நமக்கு முதல்ல அந்த த தயக்கம் போகணும். அந்த பயம் போனா தான் ஜோதிடம் வரும். நம்ம பயந்துட்டு இருக்கிற வரைக்கும் ஜோதிடமானது வரவே வராது. நம்ம வந்து சரி தீர்க்கமா படிக்கலாம், ஒரு குருநாதர்கிட்ட படித்தோம், இன்னொருத்தர்கிட்ட படித்தோம், புரியல புரியுதுங்கிறதெல்லாம் கிடையாது. தனக்கு வந்து வந்த விஷயத்தை எந்த அளவுக்கு கிடைச்சதோ தன்னை எப்ப வந்து வெளிப்படுத்த தயாராகிறார்களோ அப்பவே அவங்க ஜோதிடராக மாறிடுவாங்க. அப்ப தெரியணும், ஒரு நீந்துது அப்படிங்கிறது வந்து எல்லாம் படிச்சுட்டு நீந்துறதுங்கிறது முடியுது. ஸோ வந்து ஜோதிடம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய கடல் அப்படின்னு இருந்தாலும் கூட ஒரு படித்த விஷயத்தை எப்போ நீங்க சொல்ல ஆரம்பிக்கிறீங்களோ அப்பவே ஜோதிடம் தயக்கம்தான் அவனுக்கு ஒரு மெயின், ஒரு தன்னை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய பயங்கரமான தடை அதுதான். அப்போ இன்றைய நிகழ்ச்சிங்கிற போது நம்மளுக்கு முதல் ஜோதிடர்களை ஊக்குவிக்கிறதுக்காக நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. நிறைய ஜோதிடர்களை ஏகப்பட்ட பேர்களை வந்து நிறைய வர வச்சிருக்காங்க. இந்த தருணம் அப்படிங்கிறது அற்புதமான தருணம் அப்படிங்கிறது சொல்ல முடியும். அப்புறம் ரெண்டாவது, இந்த ஜோதிடத்துல வளர்றதுக்கு என்ன பண்ணணும், ஏதாவது உபாசனை தெய்வம் வேணும். அந்த உபாசனை தெய்வம் இருந்தா தான் ஜோதிடத்துல வளர முடியும். ஜோதிடம்ங்கிறது நம்மளுக்கு இன்டியூஷன் பவர். ஆயிரத்தெட்டு கணக்கு படிச்சாலும் கூட தன்னை அறியாமல் வந்து அவங்களுக்கு வரக்கூடிய விஷயம்தான் ஜோதிடம் அப்படிங்கிறதுல கணித பலம் அங்க அந்த இடத்துல வந்து துணைக்கு நிற்காது. அப்ப அங்க துணைக்கு இருக்கிறது என்னன்னா, தனக்கு படிச்ச சரக்கு, அதாவது ஃபுல் பாடம், அந்த சுருதிங்கிற சொல்லக்கூடியது. சுருதி இருந்தா தான் யுக்தி வரும். சுருதி இல்லாமல் நம்மளுக்கு யுக்தி வராது. சுருதினா மூல நூல்கள் நிறைய படிக்கணும், தெரிஞ்ச விஷயங்களை கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதை ஒரு பக்கம் படிச்சாச்சு, ஒரு ஆசிரியர் படிச்சாங்க, நூல்களை வச்சு ஆராய்ச்சியிலேயே இருக்கணும். ஒரு ஜாதகத்தை ஆராய்ச்சி பார்க்கணும், முதல் தன்னுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி பார்க்கணும் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்றம் இல்லை. அப்போ இன்னைக்கு வந்து நிறைய பேர் பேசுறாங்க. ஒவ்வொரு எனக்கு தெரிஞ்ச விஷயத்துல வந்து ஜாம்பவான்கள் ஜாம்பவான்கள் தான். திருப்பூர் தணிகாசலம் அவர்கள், அதே மாதிரி நவமணி சண்முகல், நான் தெரிஞ்சாப்புல முதல் கொண்டு ஜோதிடத்துல பட்டை கிளப்பிட்டு இருக்கிற வாஸ்துல ஜோதிடத்துல. அதே போல முகுந்தன் முரளி ஐயா பள்ளிப்பாளையம், அதே போல மணிகண்ட ராஜ். இப்ப புதுசா ஏதோ ஒரு ஜோதிடத்தை அறிமுகப்படுத்த போறாரு இன்னைக்கு, அதை அப்புறம் அறிமுகப்படுத்தும் போது பார்த்துக்குவோம். ஸோ வந்து இப்படியெல்லாம் வந்து ஒவ்வொருத்தர் தன்னுடைய ஒரு நிகழ்ச்சி கருத்தரங்கு ஆரம்பிக்குது, அனைவரும் நம்மளுடைய பங்களிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக வந்திருக்காங்க. இதை நாம் என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு பஞ்சபட்சிங்கிற தலைப்பில் வந்து ஒரு சின்ன விஷயம் மட்டும்தான் சொல்றோம். பஞ்சபட்சி பற்றி நம்மளுக்கு எல்லாத்துக்குமே எல்லாமே தெரிந்திருக்கலாம். ஏன்னா வந்து தெரியாதவங்க எல்லாமே எல்லாமே தேடிக்கொண்டிருக்கிறவங்க தான். ஏன்னா ஜோதிடத்துக்குள்ள வரும்போது அடிப்படை பஞ்சபட்சி தெரியாதவங்க ஒருத்தரும் கிடையாது. பல்லூரு, ஆந்தை, காகம், கோழி, மயில், இந்த ஒருத்தர் ஒரு செம்மளிப்பு தன்னை வந்து சரியான முறையில் வாழ்க்கையில செல்லணும் அப்படின்னு சொன்னா,
இல்ல நான் சும்மா நிக்கிறேங்க ஐயா, நீங்க வேற, நீங்க பேசுங்க. நான் அந்த இடத்துல வந்து நிக்க கூடாது, நீங்க பேசுங்க.
அதாவது ஒரு சரியான பாதையில் நம்மளை கொண்டு போறதுக்கு எத்தனையோ யுக்திகள் இருந்தாலும் கூட நிறைய இருக்கும். ஒரு ஜோதிடத்துல மந்திரங்கள், தந்திரங்கள், மூலிகைகள் எது இருந்தாலும் கூட சரியான பாதையில் பயணிக்கிறதுக்கு அப்படிங்கன்னா பஞ்சபட்சி சாஸ்திரமானது ரொம்ப பயன்படும். இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்துல ஐந்து ஐந்து பட்சிகள் தான் இருக்கிறது. அந்த ஐந்து பட்சிகளை வச்சுட்டு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருபத்தேழு நட்சத்திரத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஐந்து பட்சிகளுக்கு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த அஞ்சு பட்சிகள் என்னென்ன செய்யும்னா, உண்டு நடந்து அரசாண்டு தூங்கி சாகும். இப்படி வந்து அந்த ஒவ்வொரு சாமம், ஒரு நாளைக்கு வந்து பகல்ல அஞ்சு சாமம், இரவுல அஞ்சு சாமம், பத்து சாமம் அப்படின்னு பேரு. அது வந்து அதோட வேலைகளை செஞ்சுட்டு இருக்கும். அது இயல்பா வந்து நம்ம சொன்னாலும் சொல்லினாலும் கூட அந்த பஞ்சபட்சியோட செயல் வந்து நடந்துட்டு இருக்கும். அப்ப இந்த பஞ்சபட்சியோட செயல் நடந்துட்டு இருக்கிற செயலை வந்து யாராலும் தடுக்க முடியாது. ஒருத்தன் சாப்பிட்றான்னா சாப்பிட்றா தான் ஊன். அப்ப அந்த நம்ம தடுக்க முடியுமா? பசி வர்றதை தடுக்க முடியுமா? நடக்கிறத தடுக்க முடியுமா? இது மாதிரி விஷயங்கள் இருக்கு. இப்போ இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டா, அந்த பாடம் நடத்துறதை காட்டிலுமே வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்ம அனுபவத்துல ஒரு அட்டை ஒன்று பண்ணியிருக்கேன், பஞ்சபட்சியோடைய அட்டவணை. அந்த அட்டவணை என்னன்னா, அரசுங்கிறது எல்லாத்துக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அரசு நேரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது வளர்பிறை பகல், வளர்பிறை இரவு, தேய்பிறை பகல், தேய்பிறை இரவு இருக்குது. அப்போ தான் வளர்றதுக்காக முயற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமே தன்னுடைய பட்சி அரசாருக்கும் நேரத்தில் தன்னுடைய பட்சி அரசு ஒவ்வொருத்தருடைய பட்சியும் தங்கள் பட்சி அரசு நேரம் தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்னு முதலே சொல்லியிருக்கிறோம். ஏன்னா அந்த ஆராய்ச்சி தேவையில்லை. உங்களுக்கு எந்த பட்சியோ அந்த பட்சி நேரம் வந்து நம்மளுக்கு அரசு எந்நேரம் செய்தோ அப்படின்னு பார்த்துங்க. அட்டவணை கொடுக்கப்பட்டிருக்கிறது. வல்லூர்னா எத்தனை மணிக்கு அரசாகும் அப்படிங்கிற விஷயம் தினசரி அந்த வளர்பிறைக்கும் பகலுக்கும் வளர்பிறை இரவுக்கும் தேய்பிறை பகலுக்கும் தேய்பிறை இரவுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அட்டவணை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். முதல்ல வந்து பிள்ளையார் சொல்லி வாழ்க்கையில ஜெயிக்கணும். நம்மளுக்கு என்ன பண்ணணும்? காசு, பணம், பேர், புகழ் எல்லாமே வரணும். அப்ப இதெல்லாம் வர்றதுக்கு என்னன்னா அடிப்படை தொழில் வளரணும். அப்ப தொழில் வர்றதுக்கு என்னன்னா உங்களுடைய பஞ்சபட்சி வந்து என்னைக்கு அரசு நேரத்தில் வருதுன்னு பாருங்க. தினசரி அரசு நேரம் வரும்போது அழகா ஒரு விளக்கேத்தி உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை கேளுங்க. உங்களுக்கு வந்து தெய்வ உபாசனை பண்ணுங்க, வழிபாடு பண்ணுங்க. அந்த அரசு நேரத்தில் விளக்கேத்தி வைத்துக்கொண்டு கட்டாயம் அந்த அரசு நேரம் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்துல வந்து தினசரி அந்த ரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷம் இருந்தாலும் கூட அந்த எப்ப அந்த பட்சி நேரம் ஆரம்பிக்குதோ அந்த நேரத்துல ஒரு விளக்கேத்தி வச்சு அழகா கும்பிடுங்க. வாழ்க்கை வந்து எப்படி மாறுதுன்னு தெரியாது. விடாமல் ஒரு மூணு மாதம் அல்ல ஒரு ஆறு மாதம் செய்யும்போது தன்னை ஒரு சரியான பாதையில் கொண்டு போகக்கூடிய ஒரு மார்க்கமும் வழி உண்டாகும். இது ஒரு விஷயம். அப்ப அரசுங்கிறது என்ன? புதுசா ஒரு வேலையில் எடுத்துக் கொடுக்கக்கூடிய ஒரு நாள், அவ்வளவுதானா? சரி, ஒரு வேலையில நம்ம சேர போறோம். அப்ப வேலையில சேர போறோம் அப்படின்னா அந்த பஞ்சபட்சி வந்து அரசு நேரத்துல வந்து வேலையில வந்து கையெழுத்து போடலாம். புதிதாக ஒரு வேலையில் நம்ம சேர போறோம் அல்லது புதிதாக நம்ம வந்து ஒரு ஜாதகம் எழுதுறோம், ஜோசியம் பார்க்கிறோம், எல்லாம் புதிதாக முதல் முதல் தொடங்குறோம்ல, ஒரு ஆபீஸ் ஒன்று ஆரம்பிக்கிறோம். இதுக்கு எல்லாமே வந்து இது எல்லாத்துக்குமே என்ன அப்படின்னா அரசு நேரத்தை பயன்படுங்க. ஏன்னா வந்து தனித்தனியே தனித்தனியே சொல்றதை விட அரசு நேரம்ங்கிறது ஒரு அற்புதமான விஷயம். பட்சிகளில் ரொம்ப வலுவானது. ஒருத்தன் அரசன் இருக்கிற போது தான் அரசங்கிட்டதான் எல்லாம் காரியம் சாதிக்க முடியும். அப்போ நம்ம பட்சி எந்த நேரம் அரசா இருக்குதோ அந்த அரசு நேரத்தில் வந்து ஒரு குழந்தையை ஸ்கூல்ல சேர்த்தணும், இந்த குழந்தையை பள்ளிக்கூடத்துல சேர்த்தணும். அப்ப பள்ளிக்கூடத்தில் நல்லா படிக்கணும் அப்படின்னா அரசு நேரத்தில் கொண்டு போய் சேர்ப்பேன், குழந்தை நல்லாக படிக்கும். அரசு நேரத்தில் எந்த வேலை வேணாலும் செய்யுங்க. ஒரு பிரயாணம் போறோம், வெளியூர் பிரயாணம் போறோம், அரசு நேரத்தில் போங்க. அந்த ஊரில் போய் சேரக்கூடிய நேரம் அப்படிங்கிறது அரசு நேரத்தில் சேருங்க. ஒரு வேலையில் இங்கிருந்து வெளியூர் போறோம்னா அது ப்ரோக்ராம் பண்ணிட்டு எத்தனை மணிக்கு அரசு நேரம் வருதோ அந்த நேரத்தில் உள்ள போகலாம். இப்ப நம்ம தினசரி பூஜை வழிபாட்டுக்கு என்ன பண்ணணும், தினசரி அரசு நேரத்துல வந்து பூஜை பண்ணலாம். நைட்ல எத்தனை மணிக்கு நம்முடைய பட்சி வந்து எந்திரிக்குதோ அந்த நேரத்தில் பூஜை வேலைகளை செய்யலாம். இது போல ஏகப்பட்ட வேலைகள் வந்து இந்த பஞ்சபட்சி பொறுத்தளவு நிறைய சூட்சமங்கள் இருந்தாலும் கூட இன்னைக்கு சொல்லப்பட்ட விஷயம் அட்டவணை கையில் கூட, ஏன்னா சொல்லிட்டு இருந்தா புரியுமாங்கிறது தெரிவிட அட்டவணை உங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அட்டவணையை வச்சுக்கோங்க. என்னென்ன சந்தேகம் இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இந்த சம்பந்தமான விஷயங்களை வந்து தெளிவுபடுத்துறதுக்கு தயாரா இருக்கேன். பொதுவாக வந்து வாழ்க்கையில நம்ம நோக்கம்னா ஜோசியர்கள் எல்லாருமே ஜெயிக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய நோக்கம். அப்ப வந்து வருமானம் வரணுங்கிறது ஒரு நோக்கம். அதே மாதிரி பத்து பேர்த்துக்கு நல்ல இப்போ உதாரணம் வந்து நம்ம ஒரு எந்திரம் எழுதுறோம். இப்ப எந்திரங்கள்ங்கிறது பெரும்பான்மை வந்து எந்திரங்கள் மந்திரங்கள் இது எல்லாமே உண்டு. அப்போ எந்திரங்கள் எழுதும்போது தங்களுடைய பட்சி அரசா இருக்கிற நேரத்துல எந்திரங்கள் எழுதுங்க. எழுதுனா ரொம்ப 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 நல்லா இருக்கும். ஸோ வந்து
கொஞ்சம் பேசாம இருக்க சொல்லி சொல்லிடுங்க சார்.
அப்புறம் பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய ஜோதிட நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் பேச்சை குறைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா வந்து ஒவ்வொருத்தரும் அங்கங்க மூல மூலைக்கு நின்று கொண்டு பேசிக்கொள்வது ஒரு நாகரிகம் அல்லன்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா வந்து ஒரு விஷயத்தை நம்ம இங்கிருந்து வந்திருக்கோம், ஒவ்வொருத்தரும் எந்தெந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கன்னு தெரியல. ஆனா அந்தந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறவங்க எல்லாம் பெரும்பான்மை என்ன பண்றீங்கன்னா என்ன பேச வர்றாங்க அப்படிங்கிற விஷயத்தை கேட்டால் மட்டுமே நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதை நாம பேசியிருக்கும் போது மற்றவங்களுக்கு இடைஞ்சல் அப்படிங்கிறது யாரும் தெரிந்து கொள்வதில்லை. எல்லாமே நிறைய பேசிட்டு இருக்கிறீங்க, எதற்காக அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒண்ணு பேசுறவங்க கேளுங்க, இல்ல அப்படி பேசுற விருப்பம் இருக்கிறவங்க வந்து மேடையில் வந்து பேசலாம். ஒரு விஷயத்தை நான் பகிர்ந்து கொள்றேன், நான் வந்து மேடையில் என்ற பேரை போடல, நான் நிறைய பேச போறேன் அப்படிங்கிறவங்க யாரு வந்தாலும் மேடையில் வந்து பேசலாம். ஏன்னா பேசும்போது எனக்கு சரியா படல, அதனால பேச வரைக்கும் இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் இருக்குது. ஏன்னா தப்பா நினைக்க வேண்டாம். நாம வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு நாம ஜோதிடர், நாம தான் ஒழுங்காக போக வேண்டும். ஒழுக்கத்தை கற்பிக்கிறது தான் ஜோசியர் தான். ஒரு இப்படித்தான் இருக்கணும், டிசிப்ளின்ங்கிறது தான் ஜோதிடனா இருக்கும். ஜோதிடன் தான் குரு, மற்றவனுக்கு குருன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்ப ஜோதிடன் தான் குரு. அப்ப குரு எப்படி இருக்கணும்? ஒழுக்கத்தை கற்பிக்க. அப்ப நாம வந்து என்னவா இருக்கணும்? ஒழுக்கமாக இருக்கணும். அப்ப ஒழுக்கமா இருக்கணும்னா கரெக்டா சரியா இருக்கணும், துணிமணி போடணும், எப்பவுமே வந்து ஒரு ஹீரோ மாதிரி இருந்தா தான் ஜோதிடன் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கணும். நீங்க எல்லாமே ஹீரோ தான், எல்லாருமே மிகப்பெரிய ஜாம்பவான்கள் தான், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை.
அதனால கொஞ்சம் என்ன பேசக்கூடாதுன்னு நினைச்சேன், நிறைய பேசிட்டீங்க, யாரும் கவனிக்கிற மாதிரி இல்லை. அவங்கவுங்க உட்காந்துட்டுக்கிறீங்க, கதை பேசுறதுக்கு அவ நேரம் அல்ல. ஆளை காலையில் ஆரம்பிச்சிருக்கோம், நிறைய சொல்ல வேண்டிய விஷயங்கள். நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள் ஏன்னா நேரம் வந்து ஒரு பத்து இருபது நிமிஷம் தான் பேசணும்னு நினைச்சேன், அதுல இடையில வந்துடுது. அதனால மறுபடியும் இன்னொரு சொல்லிக்கேன், பஞ்சபட்சி அட்டவணை கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு என்னென்ன விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பூரா அரசு நேரத்தில் பண்ணலாம். ஒரு த எது செஞ்சாலும் வெற்றி. ஒரு வண்டி வாங்கியிருக்கீங்க, புதுசாக ஓட்ட போறீங்க, அரசு நேரத்தில் வண்டி ஓட்டுங்க. புதுசாக வீடு வந்து பால் காய்ச்சி உள்ள போறீங்க, பண்ணுங்க. புதுசு ஒரு தேவதை உபாசனம் பண்ண போறீங்க, அந்த பஞ்சபட்சியோட நேரம் அரசு நேரத்தில் பண்ணுங்க. இது போல வந்து விஷயங்களை நம்ம ஜெயிக்கிறதுக்காக அட்டவணை ஏன்னா சிரமப்பட்டு ரெடி பண்ணி எல்லாத்துக்குமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதுக்குன்னா நீங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இத்தனை விஷயம் பேசிட்டு இருக்கிறேன். நீங்களா பேசிட்டு இருந்தீங்கன்னா சரியில்லை. தயவு செஞ்சு எப்படின்னு கேட்டீங்கன்னா பயன்படுத்தி பாருங்க. ஏன்னா மறுபடியும் வந்து இந்த பஞ்சபட்சி சம்பந்தமான விஷயங்கள் தெளிவு பண்ணலாம். இது வந்து ஃபோனில் என்னோட நம்பரும் கூட கீழே கொடுத்துருக்கேன். இது சம்பந்தமா எப்போ வேணாலும் கூப்பிட்டு கேட்கலாம். ஸோ வந்து இந்த இது இந்த நேரம் வரைக்கும் அமைதியாகவும் பொறுமையாகவும் என்னுடைய பேச்சை கேட்டிருந்த அன்பு நல்லுள்ளவங்களுக்கும் மறுபடியும் வந்து என் நன்றியும் என் வாழ்த்தையும் கூறி இந்த நிகழ்ச்சியை வந்து முடித்துக் கொள்கிறேன். ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய மகன்னு சொல்லிட்டு இருக்கேன் யாருன்னு அப்படின்னு கேட்டேன்னா பரணி பாரதி. இந்த பரணி பாரதி வந்து ஏன்னா வந்து ஒரு முதல் முதல் ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்கார். சாதாரணமான நிகழ்ச்சி அல்ல, அந்த அற்புதமான நிகழ்ச்சி. இதில் வந்து எல்லாத்தையுமே ஒருங்க கொண்டு வந்து ஒருங்கிணைச்சு எல்லா ஜோதிடத்தையும் கொண்டு வந்து உட்கார வச்சு பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு பேர் சூட்டோன்னு சொல்லி அவர்கிட்ட பேசியிருந்தேன் நான். ஏன்னா வந்து விதவிதமான பேர்ல வந்துட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரே பேர் வரணும் அப்படிங்கிற மாதிரி மனசுல ஒரு யோசனை பண்ணோம். யாராருக்கோ பேர் சூட் நிறைய பேர்த்துக்கு சூட்டி இருக்கிறோம். அவருக்கு ஒரு சூட்டோன்னு ஒரு ஆசைப்படுகிறேன். அந்த ஆசை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா எல்லாத்துக்கும் முன்னால சொன்னால் தான் ஆகும். நீங்களும் அவருக்கு அந்த பேரை சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுங்க, வாழ்த்துக்கள் சொல்லுங்க, அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏன்னா இது எந்த நேரமா இருந்தாலும் குரு பார்த்தால் கோடி தோசை நீங்கும், இதுதான் விஷயம். அவர் வந்து அவருடைய பேர்ல வந்து சரவணபவ ஜோதிட அறிவாலயம்னு வச்சிருக்காரு. இப்ப இந்த பேரு எந்த பேரும் மாற்றம் இல்லாமல் வந்து அந்த பேரை வந்து சரவண பவன் அப்படின்னு, ஜோதிடர் சரவண பவன் அப்படின்னு பேரை வச்சுக்கிட்டோம். ஏறக்குறைய வந்து போகும்போது ஒரு மூணு மாசத்துக்குள்ள மிகப்பெரிய நிலை அடைவார். பேரை மாற்ற வேண்டாம், அந்த பேர் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நானே அவர் வந்து ஓம் அதாவது சரவணபவன் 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 சொல்லி என்னோட ஆசீர்வாதத்துக்குரிய அவர் வாழ்த்துகிறேன்.
ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அதாவது பஞ்சபட்சியை பயன்படுத்தி நம்ம எப்படி எப்படி வாழ்க்கையில ஜெயிக்கலாம் அப்படிங்கக்கூடிய அற்புதமான தகவல்களை நம்ம ஐயா மருதமலை குருஜி ஐயா அவர்கள் வாரி வழங்கினாங்க. அவருக்கு எங்களுடைய சரவண பவ ஜோதிட அறிவாலயத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நாங்கள் முதல்ல தெரிவிச்சுக்கிறோம். ஐயா அவர்களுக்கு எங்களுடைய சரவண பவ ஜோதிட அறிவாலயத்தின் சார்பாக தாந்திரிக கலையுக சக்கரவர்த்தி அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு விருதை கொடுத்து நாங்க ஐயா அவர்களை கௌரவிக்கிறோம். உங்களுடைய பலத்த கர ஓசங்களை எழுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அதே மாதிரி ஐயா இந்த அழைப்பை ஏற்று இங்க வந்திருக்காரு. அவருக்கு வந்து இந்த சிறிய தாம்பூல பைய கொடுத்து நாங்க அவருக்கு ஒரு கௌரவம் பண்றோம். அதே மாதிரி அற்புதமான ஒரு பேர் சரவண பவன் அப்படின்ட்டு அருமையா வச்சிருக்காரு. அது மேன்மேலும் இந்த பேர்ல வந்து ஜொலிக்கணும் அப்படின்ட்டு வாழ்த்துக்களோடு நான் தெரிவிக்கிறேன்.